திருத்தல பயண நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் மனோகர். நாம் இன்று தரிசிக்க இருக்கும் திருத்தலம் அருள்மிகு பங்கஜம்மாள் உடனுறை கங்காதீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் சென்னையில் உள்ள பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான நீர் ஸ்தலமாகும். கங்காதீஸ்வரர் கோயில் சென்னை மாநகராட்சியின் புரசைவாக்கம் பகுதியில் அமைந்துள்ள ஒரு சிவாலயம் ஆகும். கோயிலின் மூலவர் கங்காதீஸ்வரர் ஆவார். தாயார் பங்கஜம்மாள். உற்சவர்கள் நடராசர் மற்றும் சிவகாமி. இத்திருக்கோயில் காசிக்கு நிகரான பெருமை கொண்டது என கூறப்படுகிறது. ரகுகுல வம்சத்தைச் சேர்ந்த சகரன் என்பவரது வம்சத்தில் தோன்றிய பகீரதன் என்பவர் பிரதிஷ்டை செய்த நூத்தி எட்டாவது சிவலிங்கத்தின் திருத்தலம் இதுவாகும். இரண்டாம் குலோத்துங்க சோழனால் கோயில் புதுப்பிக்கப்பட்டு திருப்பணிகள் நடைபெற்றன. தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் கோயில் உள்ளது. மிகவும் பழமை வாய்ந்த இக்கோயிலில் உள்ள தெப்பக்குளத்தில் ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழாவையொட்டி மூன்று நாட்களுக்கு தெப்ப உற்சவம் நடப்பது வழக்கம். சென்னை நகரின் முக்கிய வியாபார தலமான புரசைவாக்கத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. முக்கிய சாலைகளால் எளிதில் வந்து செல்லும் வகையில் மாநகர பேருந்து வசதிகளால் கோயில் இணைக்கப்பட்டுள்ளது. புரசைவாக்கம் நெடுஞ்சாலை, கங்காதீஸ்வரர் கோயில் தெரு, அழகப்பா சாலை, ஈவேரா நெடுஞ்சாலை ஆகிய முக்கிய சாலைகள் இக்கோயிலின் அருகாமையில் அமைந்துள்ளன. அருகில் உள்ள ரயில் நிலையங்கள் சென்னை பூங்கா ரயில் நிலையம், எழும்பூர் ரயில் நிலையம், சென்னை புரசைவாக்கம் மெட்ரோ ரயில் நிலையம் ஆகிய ரயில் நிலையங்கள் அருகில் உள்ளன. பூவிருந்தவல்லி நெடுஞ்சாலை, தாசப்பிரகாஷ் ஹோட்டல் பஸ் ஸ்டாப். இங்கிருந்து நாம் அருகிலுள்ள ராஜா அண்ணாமலை ரோடு வழியாக செல்ல வேண்டும். நேராக சென்றால் ராஜா அண்ணாமலை ரோடு, இது வந்தது வழி. இங்கிருந்து ஒரு வழி பாதை. வாகனத்தில் வந்தால் இடதுபுறம் செல்ல வேண்டும், நடந்து வந்தால் நேராக செல்ல வேண்டும். இங்கிருந்து கங்காதீஸ்வரர் கோயில் தெரு ஆரம்பம். நாம் நேராக செல்ல வேண்டும். ஆலயம் வந்துவிட்டது.
ஸ்ரீ ராமபிரான் தோன்றிய ரகுகுல வம்சத்தில் தோன்றியவர் சகரன். இவர் ஒருமுறை மிகப்பெரிய அஸ்வமேத யாகத்தை நடத்தினான். யாகம் நிறைவடைய போகும் சமயத்தில் யாகத்தை தடுப்பதற்கு முயன்ற இந்திரன் சகரனின் குதிரையை கவர்ந்து சென்று கபில முனிவரின் ஆசிரமத்திற்கு அருகில் கட்டி வைத்துவிட்டு மறைந்தான். யாக குதிரையை தேடி கண்டுபிடித்து வருமாறு தனது அறுபதாயிரம் மகன்களுக்கும் உத்தரவிட்டான் சகரன். அவர்களும் குதிரையை தேடி எங்கெல்லாமும் அலைந்து இறுதியாக கபில முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்தனர். அங்கு குதிரையை கண்டனர். குதிரையை பிடித்து வர இவர்கள் செய்த செயலால் கபில முனிவரின் தவம் கலைந்தது. இதனால் கோபமடைந்த அவர் சகரனின் மகன்களுக்கு சாபம் கொடுத்தார். இதனால் அவர்கள் சாம்பலாகினர். அதற்கு பிறகு நீண்ட காலத்திற்கு பிறகு ரகுவம்சத்தில் பகீரதன் பிறந்தார். மிகச் சிறந்த சிவபக்தரான இவர் முனிவரின் சாபத்தால் சாம்பலான தனது முன்னோர்களுக்கு முக்தி கிடைக்க செய்ய வேண்டும் என்று கடும் தவம் இருந்து கங்கையை பூமிக்கு வரவழைத்தார். முன்னோர்கள் நற்கதி அடைந்ததால் பல இடங்களில் சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து பகீரதன் வழிபட்டு வந்தார். அப்படி அவர் பிரதிஷ்டை செய்த நூத்தி எட்டு லிங்கங்களில் ஒன்றுதான் புரசைவாக்கத்தில் உள்ள கங்காதீஸ்வரர் என கூறப்படுகிறது. இத்திருத்தலத்தை பற்றி மற்றும் ஒரு வரலாறு. ரகுவம்சத்தில் தோன்றிய கிளீவனின் மகனே பகீரதன். பகீரதன் பரதநாட்டியத்திலும் இசையிலும் புலமைமிக்கவன், மிகுந்த ஆர்வம் கொண்டவன். ஒரு சமயம் அரசவையில் நாட்டிய நிகழ்ச்சியில் தன்னை மறந்து ஆழ்ந்து போயிருக்க, அந்த சமயத்தில் பகீரதனை காண வந்த பிரம்மதேவரின் புதல்வரான நாரதரை வரவேற்காமல் மரியாதை செய்யாமல் நாட்டியத்தில் ஆழ்ந்து போயிருக்க, அதை கண்டு கோபமுற்ற நாரதர் தோல்வியாதியால் அவதிப்படும்படி பகீரதனுக்கு சாபமிட்டார். தன் தவறை உணர்ந்த பகீரதன் நாரத மாமுனியிடம் மன்னிப்பு கேட்க ஆயிரத்தி எட்டு சிவஸ்தலங்களில் ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் சாபத்திலிருந்து விமோசனம் கிடைக்கும் என்று கூறுகிறார். நாரதர் கூறியபடி ஆயிரத்தி ஏழு ஸ்தலங்களில் சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட பகீரதன் ஆயிரத்தி எட்டாவது ஸ்தலத்தை தேடி அலைய பகீரதனின் கனவில் தோன்றிய சிவபெருமான் புரசை மரங்கள் அடர்ந்த வனத்தில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யும்படி கூற பகீரதன் ஆயிரத்தி எட்டாவது சிவலிங்கத்தை புரசை மரங்கள் அடர்ந்த இடத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு சாப விமோசனம் பெற்றான். அந்த இடமே புரசைப்பாக்கம் ஆகும். பாக்கம் என்றால் ஏரி என்று பொருள் ஆகும்.
புரசைப்பாக்கம் என்பதே நாளடைவில் மருவி புரசைவாக்கம் ஆனது. புரசைவாக்கத்தில் ஆயிரத்தி எட்டாவது சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு சாப விமோசனம் பெற்ற ஸ்தலம் ஆகையால் இங்கு மட்டுமே பகிரதன் சிலை அமைக்கப்பட்டு உள்ளது. பகிரதனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ கங்காதீஸ்வரர் திருக்கோயிலில் உள்ள கிணற்றில் கங்கை வாசம் செய்வதாக ஐதீகம். பல யுகங்களுக்கு பிறகு திருக்கோவிலில் சாமித்தியத்தை உணர்ந்த இரண்டாம் குலோத்துங்க சோழன் திருக்கோவிலை புதுப்பித்து திருப்பணிகளை செய்து ஏராளமான நிதி உதவிகளை வழங்கியுள்ளார் என்பது தல வரலாறு. கங்காதீஸ்வரர் கோயில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இது ஒரு பரிகார ஸ்தலமாகும். பூரம் நட்சத்திர தினத்தன்று ஸ்ரீ கங்காதீஸ்வரரையும் பங்கஜம்மாள் தாயாரையும் தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பாகும். ஐந்து நிலை கோபுரம் ஏழு கலசங்களுடன் வண்ண திரவியம் பூசிய சுதை சிற்பங்களுடன் அழகாக காட்சி தருகிறது. கோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் பலிபீடம், ஓங்கி உயர்ந்த கொடிமரம், நந்தி தேவர் இவற்றை கடந்து உள்ளே சென்றால் கங்காதீஸ்வரர் கிழக்கு நோக்கியவாறு மிக அழகாக காட்சி தருகிறார். பஞ்சகோஷத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மதேவர், சண்டிகேஸ்வரர், துர்க்கையம்மன் அருள் பாலிக்கின்றனர். கருவறையின் இடதுபுறம் பங்கஜம்மாள் தாயார் தெற்கு நோக்கியவாறு காட்சி தருகிறார். கருவறையை சுற்றியுள்ள தெய்வங்கள் ஸ்ரீ சத்யநாராயண பெருமாள், பானலிங்கம், சோமாஸ்கந்தர், ஊன்றீஸ்வரர், வைத்தீஸ்வரர், குருந்தமல்லீஸ்வரர், காசி விஸ்வநாதர், மகா கணபதி, சண்முகர், சூரியன், சந்திரன், சித்தி சமேத உச்சிட்ட கணபதி, நவக்கிரக சன்னதி, நால்வர், நாகராசர், பகிரதன், சேக்கிழார், குலச்சிறை நாயனார், பைரவர் என்று பல தெய்வங்கள் வெவ்வேறு சன்னதிகளில் இக்கோயிலில் அருள் பாலிக்கின்றனர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வெண்கலச் சிலைகள் ஒருங்கே அமையப்பெற்ற ஒரு சன்னதியும் உள்ளது. நந்தி தேவரும் வீற்றிருக்கிறார். வெளிச்சுற்றில் சிவனின் லீலையை குறிக்கும் வண்ண திரவியங்கள் பூசிய சுதை சிற்பங்கள் காணப்படுகின்றன.
இத்திருக்கோயிலில் காலசந்தி பூஜை, உச்சிகால பூஜை, சாயரட்ச பூஜை, அர்த்தஜாம பூஜை, பள்ளியறை பூஜை போன்ற பல பூஜைகள் இங்கு நடைபெறுகின்றன. இத்திருக்கோயில் பக்தர்களின் வசதிக்காக காலையில் ஏழு மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலையில் நாலு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக கோயில் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். தாங்கள் இத்திருக்கோயிலுக்கு வந்திருந்து கங்காதீஸ்வரரையும் பங்கஜம்மாள் தாயாரையும் தரிசனம் செய்து அவர்கள் அருளை பெற்று வாழ்வில் நலமுடன் வாழுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு திருத்தலத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.